Hello friend, back to Bhavani lifestyle. Night ஃபுல்லாக தூங்க மாட்டேங்கிறா. பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் கிச்சனுக்கும் பால்கனிக்கும் பேயா லாந்துவா. இப்போ பகலில் எப்படி தூங்கிட்டு இருக்கா பாருங்க. அவளும் தூங்க மாட்டா, எங்களையும் தூங்க விட மாட்டா. குடஞ்சிக்கிட்டு தினம் நைட்டான இவளுக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை தான். இவ பகல் முழுவதும் தனியாக இருக்காளா, நைட்டில் எங்களை பார்த்துட்டு இவ பகல் முழுவதும் தூங்கிடுறா. நைட்டில் எங்களை விளையாடவா கீழே கூட்டு போன்னு சேட்டை. இப்போ நல்லா இவ தூங்கிட்டு இருக்கா. மேலே ரெண்டு பசங்களும் விடிய விடிய கீச்சு கீச்சுன்னு சண்டை போடவும். சாப்பாடு வந்து ஒருத்தி சாப்பிட்டா ஒருத்தி அடிக்கா, ஒருத்தி சாப்பிட்டா ஒருத்தி. ஒரு பிள்ளை மூஞ்சி வச்சுட்டு இருப்பாருங்க. அந்த பிள்ளை ரொம்ப பாவம். சாப்பாடை வந்து ஒருத்தி சாப்பிட்டா இன்னொருத்தி இன்னொருத்தி கொத்துறா. ஒருத்தி ஒருத்தி கொத்தி கொத்தி உடம்பெல்லாம் காயம் பண்ணி வச்சிருக்காங்க ரெண்டு பேரும். பக்கத்தில் வந்துட்டுனா ஏதோ சொல்லுவாங்க, கீச் கீச் கீச்சுன்னு கத்துவாங்க. இவ சாப்பிடவே விடுறது இல்லை. இவ ரொம்ப மோசம். இவ வந்து இவளை அடிச்சுக்கிட்டே இருக்கா. இப்போ அப்படியே வாங்க கார்டனுக்கு வாங்க. நம்ம பூ பாருங்க, அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியாக எப்படி எவ்வளோ பூ இருக்குது பாருங்க. இன்னைக்கு ஒரு பிடின்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு சாமிக்கெலாம் நல்லா அழகழகழகழகான பூ. க்ரீனுக்கும் அந்த டார்க் பிங்க்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. யாரும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கங்க. இன்னைக்கு அனைவருக்கும் மாட்டு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பேச விடுறாங்களா என்ன சத்தம்? தூங்கிக்கிட்டவொடனே என்னடான்னு ஒரு மாதிரி அப்புறாணி மாதிரி மூஞ்சி வச்சு நிற்கியா பாருங்க. கேவா மாதிரி நிறையா குட்டி குட்டி பாவக்காய் போட்டிருக்கு. இன்றைக்கி வந்து சங்கு பூ எதுவுமே இல்லை. அந்த ஒயிட் பூ இருக்குது. இவங்க அப்படியே ஏறி அஞ்சாவது மாடிக்கு போயிடுவாங்க போல். சங்கு பூவும் பாவக்காவும் மொத்த ரோசான்னு சொன்ன மாதிரி ஒத்த பாவக்காய் பெருசாக இருக்குது. இதே ஏழரை மணிக்கு எல்லாம் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கீழே ஒன்றும் மார்க்கெட் ஒன்றும் ஓப்பன் ஆகலை. இனி இதுக்கப்புறம் தான் ஒரே கச்ச கச்ச கச்சன்னு ஸ்கூலுக்கு போகிற பசங்க எல்லாம் இருப்பாங்க. என்னடா என்னை விட்டுட்டு இவ தனியாக எங்கே லாந்திக்கிட்டு இருக்க, பின்னாடியே வந்துட்டா. எங்கள் பக்கத்து வீட்டுக்கு இருக்காங்க. குட்டி இடத்துல குட்டி அழகான கோலம்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? இவங்க எப்போவுமே டெய்லி கோலம் போடுவாங்க. வாசலில் உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டைம் எடுத்து கோலம் போடுவாங்க. அழகாக இருக்குல்ல? என் வாசலில் எனக்கு தெரிஞ்ச சின்ன கோலம். எங்கள் விஸ்கிக்கு ஒரு பனானாவை கொடுத்துருவோம். நைட்லேயே கிச்சனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு படுக்கிறேன்னா காலையில் ஜம்முன்னு நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ இப்படி திருட்டுத்தனமாக அப்படியே வந்து படுத்திருக்காளா? படுத்துட்டு இந்த செவுரு பார்த்தீங்களா எவ்வளோ கடிச்சு கடிச்சு தின்னு வச்சிருக்கா பாருங்க. செவுரு எல்லாம் கடிச்சு கடிச்சு சுண்ணாம்பாக்கி வச்சிருக்கா. பாதி வயிற்றுக்குள்ளே போது. இதனால வேற அவளுக்கு வாமிட்டிங் வந்து அடிக்கடி வருது. எதுன்னு சொன்னால் இப்படி மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துப்பா. காக்காவும் வந்துட்டாங்க, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. லேக்கா பிஸ்கட்கா பாக்கெட் எங்கேயோ வச்சிருக்கோம். வரிசையாக வருவாங்க. அதனால ஒன்று எடுத்து கொடுக்கலாம். வாங்க அனைவரும் தேநீர் பருகலாம். இப்போ நம்ம தேங்காய் சட்னியும் ரெடி. வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்? வீட்டில் சுடாத தோசை. இன்றைக்கி மத்தியான சாப்பாடு கொஞ்சோண்டு தயிர் சோறு. நேற்று நைட்டில் வடித்த சோறு கொஞ்சம் இருந்தது மிச்சமாக, தயிர் ஊற்றியாச்சு. இஞ்சி, கடலைப்பருப்பு, உளுந்து.